அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லேருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு ஒரு அற்புதமான ஒரு தகவலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த தகவலில் ஆதிகால பரிகார கோவிலை பற்றி இன்றைக்கி நம்ம பார்ப்போம். உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைக்கி வாழ்க்கையில் அவங்க எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய கோவில் என்னென்னு இன்றைக்கி கண்டுபிடிச்சிடலாம். உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதம். இந்த உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதம்ங்கிறது ஜாதகத்தில் ஒரு அற்புதமான விஷயம். இந்த உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தாலே காலையில் அவங்க சூரிய நமஸ்காரம் செய்யணும், பூமாதேவியை தொட்டு கும்பிடணும். ஏன்னா ஆகாயத்துக்கு பூமிக்கும் சூரியனுடைய ஒளி படுது. சூரியன் இருக்கிறது ஆகாயத்தில், அதோட ஒளி வந்து பூமியில் படுது. அப்போ சூரியன் திசை தானே நீங்கள். சூரியன் திசையில் யார் பிறந்தாலும் பூமாதேவி தொட்டு கும்பிடணும், ஆகாயத்தை பார்த்து கும்பிடணும். இப்படி ஆகாயத்தை பார்த்து பூமி பார்த்து கும்பிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அப்போ இதெல்லாம் நம்ம செய்யலைன்னா அவங்களுக்கு என்னென்னா அது செய்யாமலே போயிட்டு அவங்க அந்த கடமைகள் முடியாது. அப்போது இவங்க பிறக்கும் போதே சூரியன் திசையில் தான் பிறந்திருப்பாங்க. அப்போ எப்போவுமே சூரியனுடைய ஒரு வீட்டில் எப்போவுமே சூரியனாருடைய கோவிலுடைய படம் இருக்கணும். வீட்டில் எப்போவுமே சூரிய ஒளி வீட்டில் இருக்கணும். அதிகமாக ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியுமா? சூரியன் திசையில் பிறந்திருக்கிறவங்க கிழக்கு பார்த்து திசை வீட்டில் இருந்தாலே அவங்களுக்கு எல்லா தோஷம் நிவர்த்தி ஆகும். ஏன் அப்படின்னு சொல்லுங்கள் பார்ப்போம். சூரியன் கிழக்க உதிக்கிறாரு, நீங்கள் கிழக்க வீடு கட்டினீங்கன்னா அந்த கிழக்கு வாசல் வீட்டில் இருந்தீங்கன்னா அந்த சூரிய ஒளி வீட்டுக்குள்ளே வரும். இந்த சூரியனுடைய ஒளி பட்டாலே அந்த வீடு தோஷங்கள் எது இருந்தாலும் நிவர்த்தி ஆகும். இவங்க போய் சூரியன் திசை நடந்திருக்கிறவங்க மேற்கு பார்த்து திசையில் குடியிருப்பாங்க. அப்போ அஸ்தமனத்தை கையிலேந்திட்டு சூரியன் வந்து கிழக்கு இருக்காதல்லவா? அப்போ இதை நம்ம சரியாக செய்யணுமில்ல. அதனால தான் இயற்கையோடு வாழுங்கன்னு அந்த காலத்தில் முன்னோர்கள் சொன்னாங்க. இதை நம்ம செய்யணுமா செய்யக்கூடாதா சொல்லுங்கள். அப்போ தெற்கு பார்த்து இருக்கிறோம், வடக்கு பார்த்து இருக்கிறோம். ஆனால் மேற்கு பார்த்து இருந்தால் என்ன ஆகுன்னா, ஒரு தொழில் செய்கிறாரு, அவர் வந்து சூரியன் திசையில் பிறக்கிறார். சூரியன் திசையில் இருக்கிறவர் மேற்கு தலைவாசல் வச்சு இருக்கார். அப்போ இவருக்கு அதிகமாக ஸ்டோரேஜ் என்ன ஆகுதுன்னா, சூரிய ஒளிச்சு 12 மணிக்கு மேலே அந்தி சாயும் பொழுதாகி அஸ்தமனம் ஆகக்கூடிய ஒளி மட்டும் வீட்டுக்குள்ளே வந்தால், தொழில் செய்கிற இடத்துல வந்தால் அவர் எப்படி தொழிலை விருத்தி ஆவார்? இது வந்து சாதாரண ஒரு சின்ன விஷயந்தான். நாம் என்ன திசையில் பிறந்திருக்கிறோமோ அந்த திசையை நம்ம தெரிஞ்சுக்கணும் அல்லவா? அதே போல் அந்த சூரியன் இருக்கிறது எங்கே? மேசம்னா சூரியன்னா மேசம்னா கிழக்கு, அப்புறம் ரிஷபம்னா தெற்கு, மிதுனம்னா மேற்கு, கடகம்னா வடக்கு, சிம்மம்னா சிம்மத்தோட வீடு கிழக்கு. அதனால தான் கிழக்கு திசை வந்து அந்த காலத்தில் இப்படி பிரிச்சிருக்காங்க. அப்போ கிழக்கு திசை தானே. அப்போ கிழக்கு திசைங்கிறத சிம்ம வீடாக வருது. அப்போ சிம்ம ராசி கிழக்கு பார்த்து வீடு வந்தால் சூரியனுடைய வீடு சிம்ம ராசி கிழக்கு பார்த்து கொஞ்சம் வீடு இருந்தால் எவ்வளோ பிரச்சனை இருந்தாலும் அந்த சூரியனுடைய ஒளி வந்து நம்மளை தாக்காது.
அப்போ இதெல்லாம் ஒரு நல்ல விஷயந்தானே, இந்த உலகத்துக்கு தெரியணுமல்லவா? நாம் ஒரு வீட்டில் போய் குடியிருப்போம், மேற்கு பார்த்துருப்போம், அந்த வீடு வாடகை கம்மியாக இருக்குன்னு கூட நம்ம இருந்துருவோம். வாடகை கம்மியாக இருக்குது, ஆனால் ஆனஸ்ட்டாக வாழ முடியாமல் போச்சுன்னு என்ன பண்ணுவீங்க? அதனால தான் நீங்கள் உட்கார்ற டைரெக்ஷன், நீங்கள் இருக்கிற வீடு, உங்களுடைய தொழில் எல்லாமே இயற்கை சார்ந்து வாழுங்கன்னு அந்த காலத்தில் என்ன சொன்னாங்கன்னா இதையத்தான் சொன்னாங்க. அப்போ இந்த சூரியன் திசையில் யார் ஒருத்தர் பிறந்தாலும் கண்டிப்பாக பிறக்கும்போது சூரியன் திசை சின்ன திசை தான். அதுக்கடுத்து சந்திர திசை ஒரு 10 வருஷம் 15 வருஷம் ஆயிரும். செவ்வாய் ஒரு 7, 15 ஒரு 7 22, ராகு திசை ஒரு 18, அப்படி வரும்போது 22 ஒரு 18 40. அப்போது 40 வயசுக்கு மேலே ராகு குருவில் தான் அவர் லைஃப்லேயே நல்லா இருப்பார். அடுத்தடுத்த லெவலுக்கு போகணும், வாழ்க்கையில் ஒரு பெரிய புதிய முயற்சி எடுக்கணும், அடுத்த லெவலுக்கு நல்லா இருக்கணும். இது எல்லாமே யார் செய்வாங்க அப்படின்னா ஜாதகத்தில் பெரிய பெரிய யோகங்கள் யாருக்கு இருக்குதோ அவங்க தான் இதை வந்து நல்ல விதமாக செய்யணும். அவங்களுக்கு எல்லாம் பாருங்கள், 40 வயசுக்கு மேலே வீடு வாசலெல்லாம் செட்டில் ஆயிடுவாங்க. தொழிலெல்லாம் அவங்களுக்கு நல்ல விதமாக அமைஞ்சிக்கும். புண்ணிய காரியங்கள் நிறைய கிடைக்கும். தானம் தர்மம் எல்லாமே நல்லா செய்வாங்க. அடுத்த லெவலுக்கு அவங்க போய் நல்லா இருக்கணுங்கிற எண்ணங்கள் உருவாயிரும். பேரு புகழை சம்பாதிக்கிறதுக்காகவே ஓடுவாங்க. சூரியனாலே வெளிச்சம். அவங்க வாழ்க்கையில் ஒரு பெரிய வெளிச்சத்துக்கு வரணும். அவங்களுடைய முக பாவனைகள், தெய்வ அம்சங்கள் எல்லாம் பொருந்தித்தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. அப்போ இந்த ஜாதகத்தில் வந்து நம்ம முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் வேணும்னா சூரியன் திசையில் பிறந்தாலே ஆத்மாகாரகன். முன்னோர்களுக்கு ஆத்மாவுக்கு திதி கொடுத்தாலே அவங்க வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த சூரியனாலே ஆத்மாகாரகன். அந்த ஆத்மா பிண்டம் கொடுக்கறதோ ஆத்மாகாரகனாக இருக்கிறது சூரியன் தான். அதனால தானே காலையில் எந்திரிச்சொன்னி சூரிய உதயமாகும் போது எந்த காரியமாக இருந்தாலும் செய்யுங்க. அந்த சூரியன் உதயமாகி உலகத்தில் ஃபுல் பவராக வந்து வெளிச்சமாக இருக்கும்போது நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அந்த காலத்தில் எந்த காரியம் வந்தாலும் சூரிய உதயத்தில் செய்யுங்கன்னு சொன்னாங்க. இப்போ அதெல்லாம் ஒரு யோகம் தானே, நம்ம முன்னோர்கள் வகுத்து வச்சதானே. அந்த காலத்தில் இது எல்லாம் தேட கிடைக்காத செல்வமாக தேடித்தான் எல்லாத்தையும் பண்ணியிருக்காங்க. அப்போ இந்த ஜாதகத்துக்கு அந்த யோகங்கள் எப்போதுமே இருக்கும். அடுத்த லெவலுக்கு போக வரைக்கும் அந்த யோகங்கள் எப்போதும் இருக்கும். அந்த முன்னோருடைய ஆசீர்வாதங்கள் வரும் பொழுது ஜாதகத்தில் எல்லா யோகமும் ஏற்படும். அப்புறம் பாருங்கள், அவர் இடம் தடம் வீடு வாசல் சொத்து சொகை இது எல்லாத்தையுமே ரொம்ப பவர்ஃபுல்லாக நல்லா ஜம்முன்னு எல்லா யோகத்தையும் பண்ணிடுவாங்க. அப்போ குடும்பத்துக்கு தேவையான எல்லா யோகத்தையுமே இறைவன் அமைச்சு கொடுத்துருவார். அப்போ அமைச்சு கொடுத்துட்டாருன்னா அதனுடைய விதி விலக்குப்படி தான் எல்லாமே நடக்கும்.
அதே போல் பாசத்துக்காக ஏங்குவாங்க, முன்னோர்களுக்காக எல்லா விஷயங்களும் செய்வாங்க. இது எல்லாமே அவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் தானே. அதுக்கெல்லாம் உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்க கண்டிப்பாக பெரிய அசுர வளர்ச்சிக்கு வருவாங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் நடக்கும். அந்த கோயிலை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். இந்த உத்திராட நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் பிறந்திருக்கிறவங்களுக்கு ஆதிகால பரிகார கோயில் எதுன்னு கேட்டால், செங்கல்பட்டு பக்கத்தில் மகாபலிபுரத்துக்கும் பக்கத்தில் ஸ்தல சயன பெருமாள். ஸ்தல சயன பெருமாள் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். அந்த அந்த ஸ்தல சயன பெருமாள் அந்த கோவிலில் இருக்குது. அந்த கோவிலில் போய் 5 விளக்கு தீபம், சாமிக்கு தேங்காய் பழம் மாலை கல்கண்டு வச்சு பூஜை பண்ணி நீங்கள் அந்த கோயிலை சாமி கும்பிட்டு வந்தால் உங்கள் வாழ்க்கை நல்லாயிருக்கும். இதை கண்டிப்பாக செய்யுங்க. இது எல்லாமே ஆதிகால பரிகார புத்தகத்தில் கொடுத்துருக்கேன். மக்கள் எல்லோரும் நிறைய பேர் இந்த புத்தகத்தை வாங்கி பலனடைகிறாங்க. கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் அந்த புத்தகம் வாங்கிக்குவீங்க. வீட்டுக்கே 2 நாளில் கிடச்சிரும். இது இல்லாமல் நம்ம ஜோதிட அலுவலகம் சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசலே ஜோதிட அலுவலகம் இருக்குது. அந்த தெப்பக்குளத்து பக்கத்திலே இருக்கிறனால அங்கேயும் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை ஜோதிடம் பார்க்குறோம். மற்ற தினங்கள் திருப்பூரில் பார்க்குறோம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.